போச்சு போச்சு, சுற்றுறான். அநேகமாக சுற்றுறதை பார்த்தா செ செத்துட்டான், சோலி முடிஞ்சு. இது என்னோட கஷ்டம் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு இந்தியனோட கஷ்டம். என்னோட தனிப்பட்ட கஷ்டம்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இது எப்படின்னா, இந்த ப்ளஸ் டூ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுறது, இந்த டென்த்துக்கு ப்ரிப்பேர் ஆகுறது, நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகுறது, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுறது, அதை எல்லாத்தையும் விட கஷ்டமான ஒரு காரியம்தான் தக்கல்ல டிக்கெட்டு புக் பண்ணுறது. ஆக்சுவலி தக்கல்ல டிக்கெட்டை புக் பண்ணுறதுன்றது தற்கொலைக்கு சமமானது. அதாவது வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு போராட்டம். வாழ்க்கையோட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஃப்ரீஸ் ஆன மொமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அந்த ஃப்ரீஸ் ஆகிற மொமெண்ட்டை நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா தக்கல் புக் பண்ணி பாருங்கள். மொத்தமாக ஏன் ஹார்ட்டு பீட்டு கூட அப்படியே நின்றும். அதாவது இது வந்து மணி பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பத்தொம்போது இருந்தாலும் நான் அழுத்தி அழுத்தி அழுத்தி, ஏன்னா அது உள்ளே எப்படியாவது போய் ஆகணுமே, அது கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே போகணும் அப்படின்றதுக்காக அதுக்கு முன்னாடியே ஒரு வார்ம் அப் செஷன் மாதிரி வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஆனால் பாருங்கள், கரெக்டாக மணி பதினொன்னே ஆனாலும் அது உள்ளே போகாது. அதுதான் நம்ம நாட்டோட சிஸ்டம். நம்ம ஸ்பெஷாலிட்டியே அங்கே தானே நிற்கிது. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறேன். இடையில கொழுப்படுத்து போயிட்டு என்ன பண்ணிட்டேன், ஒருவேளை இப்படி இருந்தால் ஒர்க் ஆகுது. ஜென்ரலாக இந்த இடத்துல பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி பிளாக் கலர்லேயே வரக்கூடாது. பிளாக் கலரில் இருந்துச்சுன்னா ஆகாது, ஓடாதுன்னு அர்த்தம். அதனால் சரி, ஒருவேளை ஸ்லீப்பர் கிளாஸுக்கு தான் ஒர்க் ஆகலையோ, இந்த டூ சீட்ரு, இந்த ஏசி இதெல்லாம் எங்கே இருக்குது, நானும் விடாமல் இந்த காலிங் பெல் அழுத்துவாங்கல்ல, அந்த மாதிரி அழுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கேன். தக்கல் புக் பண்ணுற ஒவ்வொருத்தனுக்கு மட்டும்தான் என்னோடய வேதனை வலி என்ன அப்படின்றது நல்லா தெரியும். நான் சும்மா இல்லாமல் என்ன பண்ணிட்டேன், இந்த பக்கமும் அந்த பக்கமும் தாவி பார்ப்போம், ஒருவேளை இந்த பட்டன் ஒர்க் ஆகலைன்னா என்ன பண்ணுறது. ஏன்னா பதினோரு மணிலேருந்து பதினொன்று ஒன்றுக்கு வெறும் அறுபது செகண்டு தான். ஆனால் எனக்கு என்னமோ ஒரு எண்ணூறு நிமிஷம் இருக்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீலு ஒவ்வொரு டைமும். அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், ஐயையோ அவசரப்பட்டுட்டியடா அவசரப்பட்டுட்டியடா, இந்த டைமுக்கு அந்த டைமுக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குமே. ஏன்னா இந்த காலச்சக்கரம் இந்த இதில் அது என்ன சொல்லுவாங்க, டைம் மிஷின்னு, அந்த டைம் மிஷினில் நம்மளை ட்ராவல் பண்ணி கூட்டி போவாங்கன்னா பாருங்களேன், தக்கல்ல நீங்கள் புக் பண்ணுறப்ப ஒட்டுமொத்த உலகமும் உங்களை சுற்றி அப்படியே நின்றும், ஓடாது. இன்னும் சொல்லப்போனால் அதிகபட்ச கான்சன்ட்ரேஷன் போகும். நான் இந்த சுற்றுறதெல்லாம் எண்ணிக்கிட்டு இருந்தேன், இந்த ப்ராசஸிங்கில் எவ்வளோ தூரம் சுற்றுது, ஒரு அதை ஒரு கிளிக்குக்கு எவ்வளோ தூரம் உள்ளே போகுது, அது வரைக்கும் சார் சரட்டு சரட்டு சரட்டுன்னு போயிட்டு வந்தது ஸ்டக்காகி அப்படியே நின்றுச்சு.
இது எப்பயுமே இன்றைக்கி ஒரு நாள் தான் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நானே வெளியில் உட்காந்து என்றைக்குமே ட்ரை பண்ணுவேன். வெளியில் உட்காந்து ட்ரை பண்ணுறப்ப ஒருவேளை நம்ம டேட்டாவில் தான் பிரச்சனை போல் அப்படின்னு நினச்சி ஒரு வழியாக உள்ளே போயிட்டேன் சார். உள்ளே போயிட்டு பேரை ஃபில் பண்ணிட்டு அந்த யூபிஐ மூலியமாக உள்ளே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். ஒவ்வொரு இடத்துலையும் இந்த திருப்பதி கேட்டில் சாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி அடைச்சி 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 விடுவாங்க பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு நிலமை தான். ஒரு ஸ்டேஜுக்கு இன்னொரு ஸ்டேஜுக்கு இடையில எந்திரிச்சு போகிறதுக்குள்ளே நாம் படுற பாடு இருக்கே, தள்ளு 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 அப்படின்ற மாதிரியே போ. நம்மளை நாமளே தேத்திக்குவோம், கவலைப்படாதடா நீ கவலைப்படாத. இதில் உள்ள மாதிரி ஒரு மோட்டிவேஷன் வேறு எங்கேயுமே கிடைக்காது தெரியுமா? தக்கல்ல ட்ரை பண்ணுற ஒரு மோட்டிவேஷனு உலகத்தில் வேறு எவனாலையும் கொடுக்க முடியாது. அவ்வளவு தூரம் அழகாக நமக்கு நாம் செல்ஃப் மோட்டிவேஷன், ஒரு கான்ஃபிடென்ட்டோட கடைசி வரைக்கும் இருக்கணும்பாங்கல்ல, அந்த கான்ஃபிடென்ட்டை கற்றுக் கொடுக்கறது தான் இந்த தக்கல் சிஸ்டம். ஒரு வழியாக இது புக்காகி உள்ளே போய் அது உடனே போயிடுச்சு. ஏன்னா ஜிபே தானே, பணத்தை அந்த வாங்குற இடத்துக்கு போகிறப்ப மட்டும் அவங்களுக்கு எப்படித்தான் இருக்குமோ தெரியாது, டபக்குன்னு உள்ளே போயிடுவாங்க. பிளாங்காக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஸ்க்ரீன் ரெக்கார்டில் ஜிபே வரல. எனக்கு எடுக்கும்போது தெரியாது, ஏன்னா எடுக்கும்போது இப்படி இல்லை, எடுத்து முடித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு. ஒரு வழியாக இது வந்து அப்படியே ஏறி வந்துருச்சுன்னு வைங்களேன், ப்ராசஸிங் பேமெண்ட் போகுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே அந்த பணம் போகிறது தெரியும். நானூற்றி ஏழு ரூபா காலி முடிஞ்சுச்சு. நான் கூட என்ன நினச்சேன், எப்பயுமே இந்த மாதிரி வந்து ஸ்டக் ஆகி பாதியிலே நின்றோம். நின்னதுக்கப்புறம் என்ன ஆகுனா your ticket is confirmation அப்படின்னு சொல்லி சர்ப்ரைஸாக நமக்கு அனுப்புவாங்க இந்தியன் ரயில்வேஸ்லேருந்து. எனக்கு இந்த மாதிரி மூணு நாலு தடவையெல்லாம் நடந்திருக்கு சர்ப்ரைஸாக அனுப்புனது. ஆனால் இந்த தடவையும் அப்படித்தான் ஆகணும்னு பார்த்தா மூணு தடவை ப்ராசஸிங் பேமெண்ட்டே படுத்துக்குச்சு, படுத்துருச்சு. அதில் பேசுகிறதுக்கே வேலை இல்லை. அது போயிட்டு போயிட்டு பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி வந்துச்சு. நான் கூட நினச்சேன், சரி ரைட்டு, இந்த தடவை நம்மளை ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல அப்படின்னு தான் நானும் நினச்சேன். ஆனால் கடைசியில் ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்தாங்க பார்க்கணுமே. ஆனால் இந்த மனநிலைமை இருக்கு இல்லையா, இந்த டிக்கெட்டு வருமா வராதா, போகுமா போகாதா, அந்த நிலைமை வேறு எதுவும் கிடையாது. இந்த மாதிரி தான் போயிட்டு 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 வந்துச்சு. காசை எடுத்தால் திருப்பி கொடுத்துருவாங்க, அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் போகிறதுக்கு ஒரு நாள் டிலே ஆகுமே, ஏன் இந்த தக்கலை வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு. நம்மளை திக்கு திக்குன்னு வச்சுக்கிறதுக்கு பேர் தான் தக்கல்னு வச்சுருக்காங்க போல. கடைசி வரைக்கும் காட்ட மாட்டேன்ட்டாங்க சார். ஒவ்வொருத்தரையும் இது பிளிங்காகி பிளிங்காகி வெளில வர்றப்ப எனக்கு நானே சொல்லிக்குவேன், எப்பா பரவாயில்லப்பா ஆயிடுச்சுப்பா, கோபியை கொடுத்து வச்சவன்டா அப்படின்னு நானும் என்னைய பற்றியே நினச்சிப்பேன்னு வைங்களேன். ஆனால் நேரம் ஆவ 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 அந்த நம்பிக்கை போயிடுச்சு சார், சுத்தமாக போயிடுச்சு. ரைட்டு, எனக்கில்லை எனக்கில்லை எனக்கு இல்லை ஊதிட்டா ஊதிட்டு அதில் அல்டிமேட் என்னன்னா, சரி மறுபடியும் போய் பார்ப்போமே, அதாவது ஏதாச்சும் கருணை உள்ளம் கொண்டு ஏதாச்சும் ஒன்று ரெண்டு சீட்டு இருக்காதான்னு சொல்லி பார்த்தா பதினொன்றுக்கு பதினொன்று ஏழுக்கு, அதாவது ஏழு நிமிஷம்லாம் ரொம்ப ஜாஸ்தி, அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் போய் பார்த்தா வெயிட்டிங் லிஸ்ட்டு எழுபத்தி ஆறு. நான் என்னத்தை கண்டேன் அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. இந்த மாதிரி எத்தனை பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸு?